ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال نبي الله صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. சங்கையானவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை வழிநடத்துவதற்கு ஒவ்வொரு காலங்களிலும் அந்த காலத்திற்கு தோதுவான நபிமார்களை அனுப்புகிறான். அந்த சமூகம் எதிலே மேலோங்கி இருந்ததோ அது சார்ந்த நபிமார்கள் மண்ணில் வருகிறார்கள்.
எந்த கலை அந்த மக்களிடத்தில் இருந்ததோ அந்த கலையில் மிகைத்திருக்கிறார்கள் நபிமார்கள். நல்ல கவனத்தில் எடுக்க வேண்டும். மக்கள் நபிமார்களை புறக்கணித்து விடக்கூடாது. நபிமார்கள்தான் அவர்களினுடைய நேர்வழியினுடைய அடையாளம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட காலம் மக்கள் வானவியல் கலையில் உயர்ந்திருந்தாங்க. வானவியல் கலை, நட்சத்திரம் சார்ந்த அந்த அறிவு வளர்ந்திருந்தது. இங்கிருந்து அதை பார்த்து விளக்கம் சொல்லிடுவாங்க. அந்த கலையில் தேர்ச்சி பெற்ற நிலையில் அவங்கள் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அந்த மக்கள் நபிமார்களை லேசாகவும் எடை போட்டு விடக்கூடாது. கலீமுல்லா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்ட காலம், ஹதரத் ஈசா நபி அனுப்பப்பட்ட காலம். ஈசா நபியினுடைய அற்புதமே பிறவி குருடர்களை குணமாக்குவாங்க, குஷ்டம் பிடித்தவர்களுக்கு சுகமளிக்கிறாங்க. இதுவெல்லாம் அந்த காலத்தில் பரவி இருந்தது. இந்த நோய் ஒரு பக்கம் இருந்தது, அந்த மனிதர்கள் இருந்தார்கள். சில பேர் இதை வித்தையாக செய்தார்கள். அவர்களை அற்புதமாக கராமத்தில்லாமல் முஅஜிஸா எனும் சொல்லப்படுகிற பேர் அற்புதங்களை நபிமார்களை கொண்டு அல்லாஹ் நிலை நிறுத்தினான். நான் சொல்ல வந்த செய்தி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு இலக்கணம் நிறைந்த மனிதர்கள் வாழ்ந்த காலம், இலக்கியமும் இலக்கணமும் தேர்ச்சி பெற்ற காலம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்பதில் விசேஷம். உலகத்தில் யாரும் அனுப்பப்படாத முறையில் ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு காலத்தில் மாத்திரமே வாழ்ந்தார்கள். அடுத்த காலம் வேறொரு நபி வந்துருவாங்க. இந்த நபியினுடைய பணிகள் முடிந்துவிடும், இந்த பணி தொடராது. அடுத்த நபி அவங்க ஒரு செய்தியை வந்து சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட இடம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னா அர்சல்நாக காஃபத்தல் லின்னாஸ், உலகம் அத்தனைக்கும் தாங்களை நபியாக அனுப்பினோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபாங்கிறான் அல்லாஹ். எல்லோருக்கும் நபி, எல்லா மொழி பேசுபவர்களுக்கும் நபி, எல்லா இனத்தவர்களுக்கும், எல்லா நாட்டவர்களுக்கும், எல்லா காலம், இன்னும் சொன்னால் உலகம் முடியும் வரையிலும் நபி முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி காலம் வரையிலும் அவர்களே நபி, இடையிலே யாரும் வர முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இருந்த அற்புதம் திருக்குர்ஆன் ஷரீஃப். பெரிய அற்புதங்கள் கொண்டு வந்தாங்க. குர்ஆனை விட அற்புதம் வேறொன்றும் இல்லை. பெருமானாரினுடைய குர்ஆன், அந்த வார்த்தைகள், அதை கேட்ட எத்தனையோ நூற்றுக்கணக்கான அறிஞர்கள், கவிஞர்கள், ஆற்றல் மிக்க இலக்கியவாதிகள் குர்ஆனை ஏத்துக்கிட்டாங்க, நபியை ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரிந்தது இது சராசரி மனிதர் அல்ல, இவர் ஒரு சராசரி மனிதர் அல்ல. இந்த திருக்குர்ஆனின் வசனம் மனிதர்களின் வார்த்தை அல்ல. யாருக்கு விளங்க முடிந்தது? அந்த துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள், அரபு துறையிலே தேர்ந்தவர்கள் வாழ்ந்த காலத்தில் திருக்குர்ஆனை அற்புதமாக அன்னலார் கொண்டு வந்த போது பெருமானாரிடத்துல வந்து விவாதம் செய்ய வந்த பல பேர்களும் பெருமானாரிடத்தில் கலிமா சொல்லிதான் விடை பெற்றார்கள். யாருக்கு முன்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவாதம் செய்யவே இல்லை. விவாதம் செய்வதற்கு தயாருமாகவில்லை. வருவாங்க, விவாதிக்கணும்னு சொல்லுவாங்க, குர்ஆனின் வசனத்தை ஓதுவாங்க. அதை கேட்டபோது அப்படியே அவங்க ரத்தம் உறைஞ்சி உட்கார்ந்துருவாங்க. அதுக்கு பின்னால கலிமா சொல்லுவாங்க, நபியே நாயகமே, நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அது தெய்வ வார்த்தை என்று ஒத்துக்கொண்டு கலிமா சொல்லிடுவாங்க. இது எம் பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்த விசேஷம். அந்த வான்மறையும் உலகம் இறுதி நாள் வரைக்கும் சொந்தமான வான்மறை. திருக்குர்ஆன் கியாமத்து வரையிலும், நபிகள் நாயகம் கியாமத்து வரையிலும். இங்கே இடையில் அன்னலாரின் கண்ணியத்தை குறைக்கிற வழியில் யாரும் இல்லை. ஆனால் நபி அவங்க ஒரு உண்மையை சொன்னாங்க, எனக்கு பின்னால் ஒரு முப்பது பேர் வருவார்கள், ஒவ்வொருவர்களும் நானும் ஒரு நபி என்று சொல்வார்கள், நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள், அத்தனை பேர்களும் பொய்யர்கள் என்றார்கள். அத்தனை பேர்களும் பொய்யர்கள். எனக்கு பின்னால் முப்பது பேர் வருவார்கள், ஒவ்வொருவர்களும் தன்னை நபி என்று சொல்வார்கள், எல்லோரும் பொய்யர்கள். வான ஹாத்தமுன் நபியின், நான் நபிமார்களில் நானே கடைசி. ஒரு கட்டிடத்தை காட்டுறாங்க ஹாத்தமுன் நபியின். ஹதீஸ் நமக்கு சொல்லும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டிடம் நபிமார்களுக்கான அடையாளமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீடை, அழகான கற்கள் வைத்து கட்டப்பட்ட வீடு, அந்த வீட்டுக்குள் பார்வைக்கு மக்கள் வருகிறார்கள் என்று பெருமானார் சொன்னாங்க. வந்து பார்த்தவங்க, ஆஹா, எவ்வளவு அற்புதம் இந்த கட்டிடம், இது கலைவாய்ந்த கட்டிடம், பார்ப்பதற்கே ரம்யமாக இருக்கிறது என்று மக்கள் பிரமித்து போன போது ஒரே ஒரு இடம் எல்லாருடைய பார்வையிலும் படுகிறது, அங்கே ஒரு செங்கல் இல்லை. பெருமானார் சொல்றாங்க, அந்த செங்கல் இல்லை, காலியா இருக்குது. கட்டடம் இவ்வளவு அழகு, கற்களும் மாணிக்கங்களும் பதிக்கப்பட்ட கட்டிடம், உள்ளே வந்தவர்கள் எல்லாம் நயப்பட்டு நிற்கிறார்கள், அந்த கல் காலியாக இருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, கட்டிடம் அழகுதான், அந்த இடம் முழுமையானால் தான் அழகு, அந்த இடம் முழுமையாக்கணும், அந்த இடம் கேப்பு இருக்குது, ஒரு ஓட்டை கிடக்குது, அழகு இல்லையே என்ற போது என் பெருமான் சொன்னார்கள், உங்களுக்கு உண்மை தெரியுமா? அந்த இடத்தை நிரப்புகின்ற கட்டிடத்தின் கல் நான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உதாரணம் சொல்றாங்க, எல்லாரும் அந்த கட்டிடம் நபிமார்கள், நபிமார்களை கட்டிடத்துக்கு வர்ணிக்கிறார்கள். எல்லா நபியும் வந்தாச்சு, அந்த ஒரு இடம் காலி. மக்கள் சொன்னாங்க, இன்னும் இந்த கட்டிடத்துக்கு அழகு வேணும்னா இந்த இடம் நிரப்பப்பட வேண்டும், அந்த இடத்தை நான் நிரப்பினேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு பின்னால் நபி வர வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டது என்று சொன்னால் தாங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்றான். ஏன்? கூட்டம் கூட்டமாக மக்கள் முஸ்லிமாகிறார்கள், இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்கள், வெற்றி வந்து விட்டது, உதவி கிடைத்திருக்கிறது. இப்ப என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும், மகிழ்ச்சியாகணும். அல்லாஹ் சொன்னா பாவ மன்னிப்பு தேடுங்கிறான். இந்த ஆயத்தை விளக்கம் சொன்ன அப்துல்லா இப்னு அப்பாஸ் இங்கே என்ன விளக்கம் தெரியுமா? கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள், வெற்றி கிடைக்கிறது என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணி முடிந்து போனது என்று பொருள். இனி நபி இங்கே இருந்து விடைபெறப் போகிறார்கள் என்ற பொருள். இந்த ஆயத் பெருமானாருடைய மரணம் குறித்து அறிவிக்கிறது என்றார்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இங்கே உங்கள் கவனத்திற்கு சொல்கிறேன், எப்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்களோ இனி நபி தேவையில்லை, நானும் முடிய போகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு பின்னால் எதற்கு நபி? இனி எந்த பணி காலியாக இருக்கிறது? எந்த ஒன்று ஹலாலோ அதை நான் விலக்கி இருக்கிறேன், எந்த ஒன்று ஹராமோ அதையும் விலக்கி விட்டேன். இனி ஹலால் புதிதாக வரப்போவதில்லை, இனி ஹராமும் புதிதாக வரப்போவதில்லை. இந்த உலகத்தில் புதிய ஹலால் புதிய ஹராம் இல்லை. ஹலாலை நான் விலக்கினேன், ஹராமை விலக்கினேன், எந்த ஒன்றையும் நான் விலக்காமல் இல்லை. எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திப்பதற்கு யமன் தேசத்திலிருந்து அபூ சுனாபி புறப்பட்டு வருகிறார். யமன் நாட்டிலிருந்து நபியை சந்திப்பதற்கு வழியிலே அவர் சொன்னார், பெருமானார் வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற செய்தி அவருடைய காதுக்கு வந்தது. அப்படியா, நான் பெருமானாரிடத்தில் கேட்க வேண்டுமே, ஒரு செய்தி பெருமானார் சொல்லாம போயிட்டாங்களோ? பெருமானாருடைய வஃபாத்து நடக்கும் என்றால் அத்தனையும் முழுமை. அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தீனை நான் பரிபூரணமாக்கி கொடுத்து விட்டேன்கிறான் அல்லாஹ். ஏன் இன்னும் ஒருவர் வந்து இந்த தீனை சொல்ல வேண்டிய தேவையில்லை. நபி அவர்களுக்கு பின்னால் நபி இல்லை. நபி சொன்னதை நான் சொல்லலாம், நபி சொன்னதை நான் சொல்ல வேண்டும், அது நபியினுடைய வேலை.
உலகம் வரைக்கும் இந்த உம்மத்து இந்த தீனுடைய வேலை செய்யணும், அது நபியின் வேலை. புதுசா ஒருத்தர் வர முடியுமா? கொண்டு வர முடியுமா? சொல்ல முடியுமா? அவர் சொன்னா ஒரு செய்தி நான் கேட்கலையே, அதுக்குள்ள ரசூல் போயிட்டாங்களே. அவங்க கேட்டாங்க, என்ன செய்தி கேட்கல? இல்ல, லைலத்துல் கதருடைய குறிப்பு குறித்து கேட்கவில்லை, அதை தெரியாமலேயே போய்விட்டது. இல்லை, செய்யுது நான் பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஏன் போச்சு? நான் கேட்டேன் பெருமானாட்ட சொல்லிட்டாங்க. அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ், சொல்வதற்கு நீங்கள் தகுதி. எங்கே சொன்னார்கள்? குறிப்பு இருக்கிறதா? இருக்கிறது. என் பெருமான் எனக்கு சொன்னார்கள், லைலத்துல் கத்ர் ரமலானின் இருபத்தி ஏழாவது இரவு என்று சொன்னார்கள். லைலத்துல் கத்ர் ஒற்றைப்படைகளிலே தேடுங்கள் என்று சொன்ன செய்தி ஒன்று இருக்கிறது. அவர் சொன்னார், நான் யமன் தேசத்திலிருந்து வருகிறேன், லைலத்துல் கத்ருடைய குறிப்பை பெருமானாரிடத்தில் கேட்க வந்தேன், யாருமே கேட்காமல் விட்டு விட்டோமே நபியை என்றார். விடவில்லை, சொல்லாமலாம் போகல. இருபத்தி ஏழாவது இரவு ரமதானில் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். புகார் ஷரீஃபில் வர்ற ஹதீஸ் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு. எனவேதான் இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருபத்தி ஏழை எடுத்துக்கிட்டாங்க. ஒத்தப்படையில தேடுறோம் எல்லாரும். மக்காவுக்கு போனீங்க, இருபத்தி ஏழுக்கு விசேஷ தொழுகை, விசேஷ துவா. காபத்துல்லாவில, மஸ்ஜித் நபவியில விசேஷமான துவா இருபத்தி ஏழுல. ஏன் இருபத்தி ஏழு தான் என்று ரசூல் சொன்னார்கள் என்ற செய்தியை அதற்கு பிலால் அறிவிக்கிறார்கள். இமாம் புகாரி இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். உங்களுடைய கவனத்தில் பெருமானார் சொல்லாமல் பாக்கி வைத்து விட்டு விடைபெறவில்லை. அதை அல்லாஹ் சொன்னான், இந்த தீனை நபியே தாங்கள் வந்த பின்னால் எல்லா வேலையும் நான் முழுமைப்படுத்தி விட்டேன். எனக்கு பின்னால வந்து ஒருவர் நான் நபி என்று சொன்னால் அவர் பொய்யர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அந்த இடம் விடப்பட்டதா? இல்லை. நபியின் காலத்திலேயே ரெண்டு பேர் பிறந்தாங்க. ஒன்னு முசைலமத்துல் கத்தாபுன்னு ஒருத்தன் வந்தார், இன்னொருவர் அஸ்வதுல் அஸ்வத் அஸ்வதி என்று ஒருத்தர் வந்தார். ரெண்டு பேரும் யாரு? அஸ்வதுல் அனசியும் சரி, முசைலமத்துல் கத்தாபும் சரி. பெருமானார் சொன்னாங்க, ரெண்டு பேர்களும் எனக்கு பின்னால் வந்தவர்கள் இல்லை, நபி காலத்திலே வந்துட்டாங்க. பெருமானார் ஒரு கனவு பார்க்கிறாங்க. அந்த கனவுல கையில தங்க காப்பு போட்டிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்யறாங்க. பெருமானாருடைய கையில தங்க காப்பு, அது எப்படி? தங்கம் ஆண்களுக்கு ஹராம், தங்கம் ஆண்களுக்கு ஹராம். ஆனா கையில தங்க காப்பு இருக்கிறது, ரெண்டு காப்பு. நான் அதை பாரமாக நினைத்தேன். அந்த கனவு கஷ்டமாக இருந்தது. தங்க காப்பு கையில் கிடக்கிறது என்று எனக்கு கனவிலேயே விளக்கம் சொல்லப்பட்டது. ஒண்ணுமில்ல, ஊதி விட்டு விடுங்கள் என்றார்கள். நான் பாரமா நினைக்கிறேன், கஷ்டமா நினைக்கிறேன், கனவில் எனக்கு மலக்கு சொல்கிறார், ஊதி விடுங்கள் என்றார். நான் ஊதினேன், பறந்து விட்டது. சொன்னார்கள், அந்த கனவுக்கு என்ன விளக்கம்? என் காலத்தில் ரெண்டு பேர் பொய்யர்கள் தன்னை நபி என்று வாதிப்பார்கள். ஒன்று முசைலமா, இன்னொன்று அஸ்வதுல் அனசி. ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க. எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசைலமாவை வீதியில சந்திக்கிறாங்க, மதீனத்து வீதியில. அவர் பெரிய படையோடு வருகிறார். பெருமானார் நேருக்கு நேரா சந்திச்சுட்டாங்க. பெருமானார் கையில ஒரு பேரீச்சம் குச்சி வச்சிருந்தாங்க, மட்டை. அவர் சந்திக்கிறார், நபியை சந்திச்சு அவர் பேசுறார். முஹம்மத், பெருமானார் சொன்னாங்க, இப்பவும் நேரம் இருக்குது, நான் உன்னை அழைக்கிறேன் அல்லாஹ்வின் பக்கம், நீ என் பக்கம் வந்துடு. நான் நபி, இறுதி நபி, என்னை ஏத்துக்கான. அவர் சொன்னார், ஓகே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களை நான் ஏத்துக்கிறேன், ஆனா உங்களுக்கு பின்னால நான் தான் நபி, உங்க ஹலீஃபான்னு எழுதி கொடுத்துருங்கன்னு கேட்டார். உங்களுக்கு பின்னால நான் உங்க ஹலீஃபா, எனக்கு எழுதி கொடுத்துருங்க என்று கேட்டார். பெருமானார் சொன்ன பதிலை இமாம் புகாரி எழுதுகிறார்கள். தன் கையிலே வைத்திருந்த பேரீச்ச மட்டையை காட்டி சொன்னார்கள், நீ இந்த மட்டையை கேட்டால் கூட இந்த முகம்மது கொடுக்க மாட்டார் என்றார்கள். ஏன்? கேட்டதையெல்லாம் வாரி கொடுக்கிற நபிகள் நாயகம், உடுத்த ஆடையை கூட கலட்டி கொடுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மட்டையை நீ கேட்டால் உனக்கு கொடுக்க மாட்டேன், நபித்துவத்தை கேட்கிறாயா? உனக்கு பதில் நான் சொல்வதற்கு இல்லை, இதோ என் ஹத்தீபு நிற்கிறார். ஏன்னா அவர் தன்னை ஹத்தீப், அவர் என்ன என் ஹலீஃபாவை ஆக்குங்கிறாங்க. என் ஹத்தீபு நிற்கிறார். யார்? சாபித் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, என் ஹத்தீப். அவங்க பதில் சொல்வார்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாபித் இப்னு கைஸ் இப்னு சம்மாஸ் நபியினுடைய ஹத்தீப். நபி என்ன பேசினாலும் அதை விளக்கமா எடுத்து சொல்லக்கூடியவர்கள், அவங்க உனக்கு பதில் சொல்வார்கள் என்று சொல்லி பெருமானார் விடைபெறுகிறார்கள். அவன் ஒருவன், இன்னொருத்தன் அஸ்வதுல் அனசின்னு ஒருத்தர் வந்தார். ரெண்டு பேரும் தன்னை நபின்னு வாதிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அஸ்வத் கொல்லப்பட்டார். நபியின் அடுத்த காலம் முசைலமாவும் கேவலமாக கொல்லப்பட்டார். இங்கே ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த ரெண்டு காப்பும் எனக்கு கனமாக இருந்தது, பாரமாக நினைத்தேன். ஊதுங்கள் என்றார்கள், ஊதினேன், பறந்து விட்டது. பெருமானாருடைய அந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்? அது பெரிய விஷயம் அல்ல, மேற்றே இல்லை, இவங்களெல்லாம் ஊதுனா போதும், இவங்களை பெரிய அளவுல போயெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எனக்கு பின்னால் யாரு நபின்னு சொன்னாலும் அவங்க விஷயத்துல நீங்க ஊதுனா பறந்துருவாங்க. ஏன்? சக்தியற்றவர்கள், பலமற்றவர்கள், சத்தியமற்றவர்கள், அவங்க பின்னால் சென்று விடாதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம காலமும் இன்றைக்கு விட்டு வைத்ததா இல்லை. மிர்சா குலாம் அகமது ஹாதியானி என்ற ஒருத்தர் வந்து அவர் ரொம்ப காலமா தன்னை நபின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கும் அவருக்கு பின்னால பெரிய கூட்டம் போயிட்டு இருக்கிறாங்க. அவரை நபின்னு ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரசூலுல்லாவுக்கு பின்னால நபியா?
ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை கூட ரொம்ப கடுமையாக எச்சரித்தாங்க. தபூக் யுத்தம், தபூக் யுத்தத்துக்கு புறப்படுறாங்க. வீரர்கள் தேவை, மிகப்பெரிய பலமான யுத்தம் அது, நீண்ட தூரம். அந்த நேரத்தில் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹாவை கூப்பிட்டு, அலி தயாராகி போர் ஆயுதங்களோடு ரெடியா வர்றாங்க, வாங்க, நீங்க வர வேண்டாம்னாங்க. நீங்க போருக்கு வர வேண்டாம், வீட்டுல இருந்துருங்கன்னாங்க. என்ன யா ரசூலல்லாஹ், இப்ப நம்ம சாதாரண ஆட்களா இருந்தா நீங்க போருக்கு வர வேண்டாம்னா சந்தோஷமா இருந்துக்கிடுவாங்க. ஏன்னா போருக்கு போறது டூர் போறது இல்லை, மகிழ்ச்சிக்கான ஒரு காரியம் மாத்திரம் அல்ல, அது அல்லாவோடு ரசூலோடு தீனை தூக்கி நிறுத்துகிற பணி. உயிர் பெறலாம், உயிர் போகலாம். அலி கேட்டாங்க, என்ன யா ரசூலல்லாஹ், அத்துஹல்லிஃபுனி பிஸ்ஸிபியானி வன்னிசா? பெருமானார்ட்ட நேருக்கு நேரா பேசுனதே இல்ல அலி, இங்க பேசுனாங்களாம். என்ன யா ரசூலல்லாஹ், வீட்டில் இருப்பவர்கள் பெண்கள் இல்லையா, சிறுவர்கள் இல்லையா? போருக்கு போகாமல் இருப்பவர்கள் பெண்களும் சிறுவர்களும், அவங்க கூட்டத்துல என்ன உட்கார சொல்றீங்களான்னு கேட்டாங்க. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி, இல்லப்பா, போகாம இருக்கிறவங்க பெண்கள் சிறுவர்கள் ஏன் பார்க்கிறா? உனக்கு தெரியுமா, மூசா நபி அல்லாஹ்வை சந்திக்கிற போது அந்த கூட்டத்திற்கும் ஊருக்கும் யாரை விட்டுட்டு போனாங்க தெரியுமா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டுட்டு போனாங்க. மூசா நபி அல்லாஹ்வை சந்திக்க போற போது தன் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த ஊருக்கு தன் பிரதிநிதியாக விட்டுட்டு போனாங்க. உன்னை நான் மூசாவுக்கு ஹாரூன் எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தில் வைத்து செல்கிறேன். நாங்க இங்கதான் எதிரிகளுக்கு ஒரு இடம் கிடைச்சிக்கிடும். ஏன்? மூசா நபிக்கு பின்னால மூசா நபியை பலம் பூட்டுவதற்கு ஹாரூனும் நபி ஆயிட்டாங்க. ஹாரூனும் நபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் எந்த ஸ்தானத்தில் நிறுத்திவிட்டு விடை பெற்றார்களோ மூசா, அந்த இடத்தில் உங்களை விட்டுட்டு போறேன் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னால இமாம் புகாரி இந்த சம்பவத்தையும் எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு பெருமானார் சொன்னார்களாம், லா நபிய பாதி, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் அலியே, மூசா நபியோடு ஹாரூன் பின்னால் வைக்கப்பட்டு நபி ஆயிட்டாங்க, எனக்கு பின்னால் நபித்துவம் இல்லை என்றார்கள். எனக்கு பின்னால் நபி இல்லை, உங்களை விட்டுட்டு போறேன். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஸ்தானம், ஹாரூன் நபி, ஆனா இங்க நபி எல்லாம் கிடையாது, இனி ஒருவரும் நபியாக முடியாது என்று அழுத்தம் கொடுக்கிறார்கள் அகிலத்தின் சர்க்கார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இங்கே நான் எல்லோருக்கும் பதிவு செய்வேன், ஒரு கொள்கையில ஒருத்தர் இருக்கிறாரு, மாற்று கொள்கைக்கு போறாருன்னா அதெல்லாம் லேசான ஒரு முறையில சரி செய்துக்கலாம். இது ஈமானுக்கே பாரமானது, ஈமானுக்கே உழை வைப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை மாத்திரமல்ல, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மாக்கான முஹம்மது அபா அஹது மிர் ரிஜாலிக்கும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் யாருக்கும் தந்தை இல்லை, இன்னும் ஒரு பக்கம் வலாக்கி ரசூலல்லாஹி வ ஹாத்தமன் நபியின், அவர்கள் அல்லாஹ்வின் தூதரும் இறுதி நபியும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹ்வே இறுதி நபி என்று சொன்ன பின்னால் அந்த வார்த்தைக்கு வேற வேற பொருளை கொடுத்துவிட்டு நாம் குழப்பம் செய்தால் ஈமானை அது பாதித்து விடும் என்கிறார்கள் பெருமக்கள். அல்லாஹ் இறுதி நபி என்று டெக்ளர் பண்ணுகிறான். பெருமானார் வான ஹாத்தமுன் நபியின், நான் கடைசி நபி என்றார்கள், இறுதி நபி என்றார்கள். அதை தெளிவுபடுத்தும் போது நபிமார்கள் என்ற அந்த கட்டிடம் முழுமையாகுவதற்கு ஒரு செங்கல் பாக்கியாக இருந்தது. அந்த செங்கல் நான் நான் எப்போது வந்து விட்டேனோ அந்த கட்டிடத்தை பார்த்தவர்கள் எல்லாம் முழுமையாயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. இனி ஒருத்தர் எதற்கு இந்த செங்கல், இன்னும் புதுசா ஒரு செங்கலை எங்க கொண்டு வைக்கிறது, செங்கல் வைக்க இடம் இல்லையே என்கிறார்கள். அப்படியானால் இனி நபி என்ற அந்த பேச்சுக்கு இடமில்லை. எனவே உலகத்தில் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இதுல ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். நபிங்கிற இடத்துக்கு போயிடக்கூடாது. அங்க ஒரு காலம் இருந்தது, மாமன்னர் ஹாரூன் ரஷீதினுடைய ஆட்சி காலம். ஒருத்தர் தன்னை நபின்னு சொல்லிட்டு அலைஞ்சார். அந்த முப்பது பேரும் சொன்னாங்களே பெருமானார். ஹாரூன் ரஷீதினுடைய காலத்துல ஒருத்தர் நபின்னு சொன்னாராம். ஹாரூன் ரஷீதுக்கு செய்தி வந்துச்சு, ஆளை தூக்கிட்டு வாண்டா. போதிக அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் போய் ஆளை தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கி கொண்டு வந்து அவருடைய முன்னால் நிப்பாட்டினாங்க. என்னடா நபிங்கிற? அம்மா இப்பந்தான் எனக்கு வகி வந்துச்சு, ஹாரூன் இப்படி மாமன்னர் ஹாரூன் ரஷீது கூப்பிடுவாங்கன்னு வகி வந்துச்சுங்கிறார். இப்பந்தான் வகி வந்துச்சு, ஹாரூன் ரஷீது கூப்பிடுவாங்க. ஹாரூன் ரஷீத் சிரிச்சிட்டு சொன்னாங்களாம், இவனை ஜெயில போடுன்னாங்க. அவரு சிரிச்சாராம், ஏன்டா சிரிக்கிற, நீ ஜெயிலுக்கு போவேன்னு அல்லாஹ் வகி அறிவித்தான். அந்த ஆளு தன்னை நபின்னு சொல்றான். நபின்னு சொன்னது மட்டும் இல்லை, எடுக்கப்படுகிற முடிவெல்லாம் என் வகி என்றான். உள்ள தூக்கி போடுன்றார். உள்ள போட்டு கடுமையான நடவடிக்கை கொடுத்தார். ஒரு மாசம் கழிச்சிச்சு. அடுத்த ஒரு செய்தி வருது, ஒருத்தன் அல்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கானான்ட்டு. எவ்வளோ ஒருத்தன் அல்லா அல்லா நான் தான் அல்லான்னு சொல்றான். ஹாரூன் ரஷீத் பார்த்தாங்க, இது பெரிய குழப்பமா இருக்கப்பா இந்த தீன்ல, அவனை தூக்கிட்டு வான்ட்டு. அவனை தூக்கி கொண்டு ஏன்டா முட்டாப்பையில ஒரு மாசத்துக்கு முந்தி தான் ஒருத்தர் நபின்ட்டு வந்திருக்கான், நீ இப்போ அல்லான்னு சொல்ற, அப்படியா அவன் பொய்யன், ஏன் சொல்ற, நான் யாரையும் அனுப்பலையே. நானா ஒரு மாசத்துக்கு முந்தி நபின்னு சொல்றீங்களே, நான் யாரையும் நபியா அனுப்பி வைக்கலையே. எங்கே போகிறது உலகம்? விளையாட்டானது, வேடிக்கையானது. நுபுவத்திலே போய் விளையாடுகிறார்கள், தௌஹீதிலே வஹதானியத்திலே போய் விளையாடுகிறார்கள். நீங்கள் ஆழமாக பதிந்து விடுங்கள். இந்த உம்மத்தில் நிறைய பிரிவுகள் வரலாம், ஆனால் அல்லாவிடத்தில் ரசூலிடத்தில் மோதுகிற பிரிவு என்பது அது ஆபத்தானது, ஈமானை அழிக்கக்கூடியது. எனவே இந்த மாதிரி தன்னை நபி என்று முகவரிப்படுத்துகிற யாருக்கு பின்னாலும் நாம் செல்லக்கூடாது என்று மாத்திரம் அல்ல, அவர்களோடு நம்முடைய உறவுகளும் தொடர்புகளும் கூட ரொம்ப பெரிய கவனம் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அழுத்தமாக பதிவு செய்து, எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை கடைசி வரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றுக்கொண்டு பின்பற்று அந்த வாழ்க்கை எந்த ஒருவரும் இனி இந்த சமூகத்தில் தேவையில்லை. புதிய வஹதானியத்தை கொண்டு வர முடியாது, புதிய சட்டத்தை கொண்டு வர முடியாது, புதிய ஹலாலை கொண்டு வர முடியாது, புதிய ஹராமை கொண்டு வர முடியாது. நபி அவங்க என்ன சொன்னார்களோ அதை திரும்ப சொல்கிற பொறுப்பு நமக்கு இருக்கிறதே தவிர புதிதாக சொல்கிற பொறுப்பு யாருக்கும் இல்லை. சொன்னால் அவர் தீனிலேயே இல்லை என்று எச்சரிக்கை செய்கிறது மார்க்கம். அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. உண்மையான இறுதித்துவம், இறுதி நபித்துவத்தை பெருமானாரோடு முடித்துவிட்ட மக்களில் நம்மை கபூல் செய்வானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.